தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைக்கான தெய்வீக ஆற்றல் நீதியால் மூடப்படுதல். கறை திரை முதலானவைகள் ஒன்றும் இல்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபையாக அதை தமக்கு முன் நிறுத்திக் கொள்வதற்கும் தம்மை தாமே அதற்காக ஒப்பு கொடுத்தார். எபேசியர் ஐந்து இருபத்தி ஏழு. இங்கே நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும்னு ஆசைப்பட்றேன். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக நீங்கள் எவ்வளோ ரூபாயில் ஒரு விலையுயர்ந்த ஆடையை வாங்கி கொடுப்பீங்க? இருபத்தி நாலாயிரம் கோடி அளவில் ஒரு நாள் நைட்டில் நீங்கள் அப்படிப்பட்ட ஒரு ஆடையை வாங்கி கொடுக்கறதாக யோசித்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக அது முடியுமா என்று சற்று யோசித்து பார்த்தால் நம்மளால் முடியாது. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஒரு நபர் என்ன பண்ணுறாங்க, கோலாம்பூர் என்ற பகுதியில் நைட்லிங் அப்படின்ற ஒரு ஆடை என்ன பண்ணுறாங்க, தயாரிக்கிறாங்க. எழுநூற்றி ஐம்பது வைரம் பதிந்த ஆடை அவர் என்ன பண்ணுறாரு, உருவாக்குறாரு. அது ரொம்ப மினுமினுக்கக்கூடிய ஒன்றாக இருந்தது. அதே போல தான் பரலோகம் முழுவதையும் விலை கொடுக்கக்கூடிய ஒரு ஆடையும் உள்ளது. ஆனால் அது கிரயமின்றி நமக்கு வழங்கப்படுகிறது. கிறிஸ்து இயேசுவினுடைய கல்வாரி இரத்தத்தினால அது நமக்கு இலவசமாக கிடைக்கப்பெற்றது. நாமளும் பரலோகத்தினுடைய கல்யாண விருந்துக்குள்ள அமரணும் அப்படின்னு சொன்னா நமக்கும் ஒரு நீதியான வஸ்திரம் தேவைப்படுது. அது யாருனால கிடைக்குது அப்படின்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் கிடைக்குது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்துவினுடைய நீதியின் பூரண வஸ்திரம்தான் நமக்கு ரொம்ப அவசியமாக அந்த பரலோக விருந்துக்கு தேவையான ஒன்றாகவும் இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து ஒரு ஓமை இப்படியாக சொல்றாங்க. விருந்தினர்கள் எல்லாரும் என்ன பண்றாங்க, ஒரு விருந்துக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்போது ராஜா அந்த விருந்து சாலைக்குள்ளாக வரும்போது எல்லோரும் என்ன பண்றாங்க, அவர்கள் அந்த விருந்துக்கேற்ற ஆயத்தமான ஆடைகளை போட்டிருந்தார்கள் என்று பார்க்கிறோம். ஆனால் ஒருவன் மட்டும் அந்த ஆடையை போடாமல் இருந்தான். அவர்கிட்ட இந்த ராஜா கேட்குறாங்க, ஏன் போடலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவன் என்ன பண்ணல, அதுக்கு எதுவுமே பேசாமல் இருந்தான் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறோம். அங்கே அவன் போடாமல் போனது மட்டும் இல்லாமல் அவனுக்கு அங்கே ஒரு விஷயம் தேவைப்பட்டுச்சு, ஒரு ஆடை தேவைப்பட்டது என்று சொல்லி பார்க்கிறோம். அந்த விருந்துக்கான ஆடை தேவைப்பட்டது என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இதே போலதான் நம்ம இந்த கெட்ட குமாரன் கதையிலையும் பார்க்கிறோம். அவனோட கலைந்து போன கந்தையான ஆடையெல்லாம் என்ன பண்றாங்க, அவங்க அப்பா இதை இவன்ட்டிருந்து எடுத்து போடுங்க, அவனுக்கு விலையுயர்ந்த ஒரு வஸ்திரத்தை கொண்டு வந்து அவனுக்கு போடுங்க என்று சொல்லி அங்க நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த ரெண்டு ஓமைகளிலும் ஆடை ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அதே போலதான் பரலோகத்தினுடைய விருந்துச்சாலைக்குள்ளாக பரலோகத்தில் நமக்கும் கொடுக்கப்படக்கூடிய ஒரு வஸ்திரம் இருக்கிறது. அந்த வஸ்திரம் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக தான் நமக்கு கிடைக்கும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இயேசு கிறிஸ்துனுடைய வாழ்க்கையும் மரணத்தையும் நம்ம சார்ந்திருந்தோம் அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்துனுடைய அந்த பூரண நீதி நம்மளுடையது அப்படின்றது சொல்லப்படும். அதாவது இயேசு கிறிஸ்து தான் நீதியானவர் அப்படின்றது பார்க்குறோம். நம்ம பாவிகள் தான். ஆனால் நம்ம அவருடைய மரணத்தையும் அவருடைய வாழ்க்கையும் சார்ந்திருந்தோம், அவருக்கு உண்மையாக இருந்தோம் அப்படின்னு சொன்னால் அவர் அந்த நீதியின் வஸ்திரத்தை நமக்கு கொடுக்கிறாரு. அந்த நீதியை நமக்கு கொடுத்து நம்மளையும் நீதிமான்கள் என்று சொல்லி அழைக்கக்கூடிய ஒரு காரியத்தை தான் நாம் பார்க்கின்றோம். அப்படி என்று சொன்னால் பரலோகம் போவதற்கு நீதியின் வஸ்திரம் அவசியமாக இருக்கிறது. அதற்கு இந்த பூமியிலே நாம் கிறிஸ்துவையும் அவருடைய மரணத்தையும் முழுமையாக நம்ப வேண்டும். அவர் நமக்காக என்ன செய்திருக்கிறார் என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த உலகத்தில் அவருக்காக நாம் ஏதாவது ஒன்று செய்திருக்க வேண்டும். அவருடைய வாழ்க்கையிலிருந்து நம்முடைய குண மாற்றத்தை பெற்றிருக்க வேண்டும். இவையெல்லாம் தேவனிடத்தில் நம்மை கொண்டு செல்லுகிறது. இதற்கு பரிசுத்த ஆவியானவர் உதவி செய்யக்கூடியவராக இருக்கிறார். அப்படி என்று சொன்னால் நீதியின் வஸ்திரத்தை பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஆயத்தமாக இருக்கிறோமா என்பதை சற்று யோசித்து பாருங்கள். தேவன் உங்களையும் என்னையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.